ஒரு சிறப்பான நடிகரை பற்றி, அவரது வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை பற்றி, அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறையிலிருந்து எப்படி ரசிகர்களை கவர்ந்தார், அந்த ரசிகர்களை எப்படி தொண்டர்களாக மாற்றினார், மக்களோடு மக்களோடு பழகும் ஒரு அற்புதமான மனிதர். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு நடிகர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஒரு சிறந்த அரசியல் தலைவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரை கேப்டன் அவர்கள் ஒன்று மட்டும் சொல்லுகிற, இதையெல்லாம் மீறிய ஒரு மனிதநேயம் படைத்த மா மனிதர். இதுதான் உண்மை. அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமே அவருடைய மனிதநேயம் மட்டும்தான். சினிமாவில் வந்து சேர்ந்து நடிக்காருன்னா அதனுடைய ஆசை வந்தார், சினிமாவில் நடித்தார், பேரும் புகழும் அடைஞ்சார். அதற்கு காரணம் உங்களை போன்ற ரசிகர்கள், உங்களை போன்ற தொண்டர்கள் தான். அதே போல் அரசியலுக்கு வரும் பொழுது அவருடைய அந்த நடிக்கும் பொழுதே அவருடைய வீர செயல், தீர செயல்கள், அவருடைய வசனங்கள், உச்சரிப்புகள், அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்களா, அது எல்லா படங்களையுமே ஏதோ ஒரு கருத்து இருக்கும். அரசியலை பற்றி இருக்கும், குடும்பத்தை பற்றி இருக்கும், காதலை பற்றி இருக்கும், சமூகத்தில் நடக்கிற அநீதிகளை எடுத்துரைக்கிறதா இருக்கட்டும், எந்த விதமாக இருந்தாலும் அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்துக்களை மக்களிடத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படி வந்தவர் தான் புரட்சி கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு வந்து நாம் எந்த அளவுக்கு நினைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பட்டிமன்றம் போயிட்டு இருக்கு. பட்டிமன்றத்தின் தலைப்பு என்ன அப்படின்னா, அதாவது கேப்டன் அவர்களுடைய சாதனைகள் நிலைத்து நிற்க காரணம் அவர் நடித்த சினிமாவா இல்லை அவர் தலைமை தாங்கி நடத்தும் கட்சியா, அரசியலா? இதுதான் தலைப்பு. ஒரு நல்ல தலைப்பு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், கேப்டன் அவர்களை பொறுத்தவரை அவருடைய வாழ்க்கை என்ற பள்ளியில் 2 பாடங்களை மட்டும் எடுத்துக்கொண்டார். 2 பாடங்களை எடுத்து அதை படிக்க ஆரம்பித்தார். அந்த படிக்க ஆரம்பித்ததில் அவர் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றார்? ஒன்று, சினிமா என்ற கலைத்துறை சார்ந்த சினிமா என்ற படிப்பு. இரண்டாவது, ஒரு நாட்டையே கட்டி காக்கும் அளவுக்கு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அரசியல் தலைவராகி எதிர்க்கட்சி தலைவராக கூட உட்கார்ந்து அமர்ந்து சிறப்பாக செயல்பட்ட ஒரு அரசியல்.